பெருமை. அந்த ஊரு பெருமை வந்து சொல்றதுன்னா தாலாட்டுலதான் அதிகமா ஊர் பெருமை சொல்லுவாங்க அந்த தாய்மார்கள். அந்த ஊர் பெருமைன்னா ஊர் பெருமையோட இல்லாம அதுல ஒரு சிறப்பை சொல்றாங்க. அந்த ஊர்ல ஒரு கணக்காளராக, ஒரு கணக்கு பிள்ளையாக தன் மகன் இருக்க வேண்டும் என்பதை அந்த பாடலை எப்படி அழகா வெளிப்படுத்துறாங்க பாருங்க. உம் கும்பகோணம் பட்டணமா, இதான் நிலவியல் சூழல் அமைஞ்ச பாட்டுன்னு சொல்றது. இந்த பாட்டை பாடினா இந்த ஊர் பகுதின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எங்க இருந்தாலும் ஒரு ஒரு ஊருக்குன்னு ஒரு ஒரு சிறப்பு உண்டு. அந்த வட்டார மொழி ரீதியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த நிலவியல் சூழல் அந்த பகுதி, இப்ப தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்னா தஞ்சாவூர் பாடல்களை பார்க்கலாம், மதுரைன்னா மதுரை பாட்டை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கும் உரிய அந்த வா மொழி ஸ்லாங்கு, அதுக்கப்புறம் அந்த வரிகள், இதை வச்சாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
வாய்ஸ் ஆடிபிளா இல்லைன்னு கேட்டுக்கிறேன்.
ஆஹ் கிளியரா இருக்குன்னு சொல்றாங்க. ஆஹ் சரி. அப்படி பார்க்கும்போது கும்பகோணம் பட்டணமா எங்க தம்பிய கோவிந்தரோ உங்களப்பா, என் குந்தி கணக்கெழுதும் எங்க தம்பிய கோவிந்தரோ உங்களப்பா. அந்த குந்தி கணக்கெழுதுறது உங்க அப்பாவா இருக்கணும்னு சொல்றாங்க அந்த கும்பகோணம் பட்டணத்துல. அப்ப இது மாதிரி நிறைய ஒரு ஒரு சிறப்பும் அந்த ஊரோட சிறப்பெல்லாம் வரும். அந்த குந்தி கணக்கெழுதுங்கிறது உட்கார்றதுதான் குந்திங்கிறாங்க. அந்த குந்திங்கிறது அந்த ஊரோட வழக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் சடங்கு பாட்டு, பொண்ணு பெரியவளாகும் போது சோதினமடி சோதினோ ஆ பொங்க சோதினோ அச்சுத பொங்க சோதினோ மாமா ரெடில சோதினோ மங்க தெரண்டா சோதினோ மாமரவடி சோதினோ பொண்ணு தெரண்டா சோதினோ. பொண்ணு பெரியவனானும் போது இந்த மாதிரி பாடுவாங்க ஊர்ல கிராமத்துல. அதுக்கப்புறம் சமூகம் சார்ந்த வரலாற்று பதிவு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த மன்னர்கள் ஆட்சி முறையில எவ்வளவு மக்கள் சீரப்பட்டாங்க, சிறப்பு ரொம்ப சிரமத்துக்குள்ளானாங்கன்னு. அதனோட தொன்று தொட்டு வந்தது இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு அதுல ஒரு பகுதி தான் இது. அந்த அத அத சமூகம் சார்ந்த வரலாற்று பதிவு. இதெல்லாம் வரலாற்று பதிவு ஆண்டாண்டு காலம் மாறாது. அப்படி பார்க்கும்போது இந்த அரியலூர்ல பக்கத்துல பூரட்டியூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து ஒரு ஒடுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பையன் வந்து தன் உரிமைக்காக போராடும் போது ஷூட் பண்ணிடுறாங்க, இறந்துடுறான். அந்த தாய் எவ்வளவு வருந்தி பாடுறா பாருங்க, தான் கஷ்டம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய நான் வளர்த்தேன், இன்னைக்கு சர்க்காருக்கு ஒப்படைச்சேன்னா அதை சுட்டது வந்து அந்த துறையில உள்ளவங்க, சர்க்கார் துறையில உள்ளவங்க தான் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் சர்க்காருக்கு ஒப்படைச்சேன்னு பாடுறாங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தான் பிள்ளைய வளர்த்துருக்காங்கிறத அந்த பாட்டுல பார்க்கலாம்.
ஏ பாண்டியா ஏ பாண்டியா இளம் பிஞ்சிலே நீ மரணமானியே, ஒரு குண்டுக்கும் ஒரு துப்பாக்கியும் நீ எறையுமானியே. பிறந்தது ரெட்டியூரு, படிச்சது மன்னார்குடி, படிச்சது மன்னார்குடி, பட்டம் வாங்கியது பரங்கி பட்ட பாண்டியா இளம் பிஞ்சிலே நீ மரணமானிய, ஒரு குண்டுக்கும் ஒரு துப்பாக்கியும் நீ எறையுமானிய. படிச்சது வந்து அந்த படிச்ச அந்த பையன் எங்க படிச்சாரு, எங்க பட்டம் வாங்கினாரு, பிறந்தது எங்கன்னா அந்த ஊர் வரலாறோட சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாணி வாரி சகுதி வாரி நான் வளர்த்த பாண்டியன, சந்திரனை நான் வளர்த்து சர்க்காருக்கு ஒப்படைச்ச பாண்டியா இளம் பிஞ்சிலே நீ மரணமானிய. அதுக்கப்புறம் பாடுறாங்க பாருங்க, முள்ளு மேல முள்ளடிக்கி மூங்கி முள்ள மேலடிக்கி முள்ளு சரியில அந்த பையனோட முத்து மாலை தெரியுதான். அந்த அம்மா பாடுறாங்க, இந்த பையன் மேல முள்ளு முள்ளு மேல முள்ளு அடுக்கி இருக்குது, அது சரியும் போது அவன் அணிஞ்சிருக்கிற முத்து மாலை மின்னுதான். தான் புள்ள எப்படி இருக்குன்ட்டு எப்படி பாடுறாங்க பாருங்க. அதாவது கல்லு மேல கல்லு வச்சு காணி கல்லு மேல அடுக்கி கல்லு சரியும் போது என் தங்கமே உன் காசி மாலை தெரியுதே அப்படின்ட்டு பாடுறாங்க. இதான் சமூகம், சமூகத்துல நடக்கிற செய்திகள் எல்லாம் இதெல்லாம் வரலாற்று பதிவுகள். இன்றளவும் உலகம் போக வாழும் வரை, மக்கள் வாழும் வரை இதெல்லாம் நம்மெல்லாம் படிக்க வேண்டிய செய்தி. இதெல்லாம் இன்னமும் இதெல்லாம் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதே அதுக்கப்புறம் ஏற்கனவே பார்த்தோம் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த திருவாங்கூர் மகாராஜா காலத்துல நடந்த அந்த பெண்ணின் கொடுமை, அதே நிலைமை இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு இங்க இன்னும் ஒரு உதாரணம். நான் கலாய்வுல அந்த மன்னார்குடி பகுதிக்கு கலாய்வுக்கு போன போது ஒரு பாலம் கட்டணும்னு சொல்லிட்டு காவ காவ கேக்குதான். காவன்னா கா பலி கொடுப்பது. அப்படி பலி கொடுக்கறதுக்காக அந்த வளைய காப்பு விட்டு அந்த பையன் ஃபாரின் போயிட்டாரு, கன்சீவா இருக்காங்க அந்த அம்மா. அப்போ அந்த பாலங்க இந்த மாதிரி தலைப்புள்ள தச்சுக்க தலைப்புள்ள தாச்சிக்காரவங்களை கன்சீவா இருக்கவங்களை காவை கொடுத்தா அந்த பாலம் உடையாதுங்கிற ஒரு அந்த பழமையான அந்த செய்தியை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து வளைகாப்பு முடிஞ்சு இந்த வளைவை போட்ட அந்த செட்டியார் கூட வெளியில போல, அதுக்குள்ள அந்த பொண்ணை நைஸா அழைச்சிட்டு போய் அந்த பாலத்துக்கு கீழே காவை கொடுத்ததா ஒரு பாட்டு. காரைக்குடி கம்மா பாலம் காரைக்குடி கம்மா பாலம் கட்ட கட்ட இடி இதையா ஐயோ தெய்வமே, கட்ட கட்ட இடிதான் ஐயோ தெய்வமேன்னு சொல்றாங்க. வளவி போட வந்த வளவி செட்டி போகலையே, அதுக்குள்ள இந்த பொண்ணு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சமூக நிகழ்வை பாடுற பாட்டு இது. இது இதெல்லாம் நான் என் கலாய்வுல எடுத்த பாட்டு. அதுக்கப்புறம் ஒரு லா இறுதியாக ஒரு ஒப்பாரி பாடல்.
இப்ப எப்பயுமே பெண்கள் தனக்கு வேணும்னா அதிகமா கணவர்கிட்ட கூட கேட்க மாட்டாங்க. தன்னோட தேவைகளை வந்து எங்கேயுமே சொல்லி புலம்ப மாட்டாங்க. தனக்கு வேணும், தன்னோட வருத்தத்தை வந்து பெற்றோர்களிடம் தெரிவிப்பதுதான் பெண்களின் ஒரு எண்ண ஓட்டம். அவர்கள் வந்து சாதாரணமா நம்ம எடை போட்டுற முடியாது அவங்கள. அது மாதிரி டக்குன்னு லூஸ் டாக் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கிராம மகளிர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் லேடியா இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க கட்டி கொடுத்த இடத்துல கணவர் சரியில்லை, ரொம்ப வறுமை நிலைமை, ரொம்ப அந்த தான் வாழ்நாள இறுதி நாளா நினைச்சு அவங்க பாடுறாங்க. தான் அப்பா இருந்தா எப்படி இருந்திருக்கும், அம்மா அப்பா இல்லை இறந்துட்டாங்க, அப்பா இருந்தா எப்படி இருந்திருக்கும், அம்மா இருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பாடுறாங்க. இது நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ரெக்கார்ட் பதிவு பண்ண பாட்டு கும்பகோணம் பகுதியில. என்ன பெத்தெடுத்த அம்மா இருந்தா அம்மா இருந்தா என்னோட பாலகன அம்மா ஏந்திடுவா ஏந்திடுவா. என்ன பெத்தெடுத்த அம்மா இல்லே அம்மா இல்லே என்னோட பாலவன அம்மா ஏந்தவில்லை ஏந்தவில்லை. நான் மாண்டுட்டேன்னு சரி போனா சரி போனா என்னோட மடுவு கோயம்மா ஆளு இல்லே ஆளு இல்லே. என்ன பெத்தெடுத்த அப்பா இருந்தா அப்பா இருந்தா என்னோட மடுவு கோயம்மா சேலை வரும் சேலை வரும். எனக்கு மகிழம்பூயம்மா சேலை வரும் சேலை வரும். என்ன பெத்தெடுத்த அப்பா இல்லே அப்பா இல்லே என்னோட மடுவு கோயம்மா ஆளு இல்லே ஆளு இல்லே. அந்த அம்மா அவங்க பெத்த வீட்டுக்கு போறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு. அப்படி போகும்போது வழியெல்லாம் கரும்பு இருக்குதான். அந்த கரும்புக்கு ஒரு காரணம் சொல்றாங்க பாருங்க. நான் வடக்க போகும் பாதையிலே பாதையிலே எனக்கு வாசிக்குமோ அம்மா செங்கரும்பு செங்கரும்பு. நான் வளைச்சி நல்லா ஒடிக்க போறேன் ஒடிக்க போறேன் எனக்கு தித்திக்குமோ அம்மா செங்கரும்பு செங்கரும்பு அப்படி பாடுறாங்க. அப்படி என்னன்னா அந்த செங்கரும்புலாம் இருக்குதுங்களா, அந்த வழி நரகா இருக்குது, அதை கடிச்சு ஒன்னா கூட அவங்களுக்கு தித்திக்கவும் இல்லையா. அந்த கருப்பு கரும்பு கொள்ளையில அந்த இப்ப எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் கரும்பு காடா இருக்கும், நடுவுல ரோடு இருக்கும். அப்ப அந்த நடுவுல போகும்போது கூட அந்த கருப்பு வாசனை அடிக்கலையா, அதை கடிச்சு மெல்லும் போது கூட அந்த தித்திப்பு இல்லையா. அதுக்கப்புறம் நான் இறந்துட்டா கூட எங்க வீட்டுல இருந்து அந்த லாஸ்ட் துணி எடுத்துட்டு வர்றது கோடின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு வர்றதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பாரி பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதான் பாடல் இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கிராம மக்கள் இன்னமும் வறுமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் இல்லை. அவங்க ஒரு படி பள்ளி இந்த பிரைமரி ஸ்கூல் போறது ரொம்ப கடினமான சூ சூழல், அதுக்கப்புறம் மிடில், அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி, இப்படி பத்து பேர் சேர்ந்தாங்கன்னா அதுல அப்படியே குறைஞ்சிட்டே வருவாங்க. இந்த ஹையர் செகண்டரி முடிச்சுட்டு போறவங்க கிராமப்புற பெண்கள் ஒருத்தவங்களாதான் இருப்பாங்க. இந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள்ல பார்த்தா அதுவும் குறைஞ்சிருச்சு. நான் படிக்கும் போதெல்லாம் என் கூட படிச்சவங்க எல்லாம் காலேஜ் படிச்சாங்க. இன்னைக்கு வந்து காலேஜ் படிச்ச மாணவர்களும் மாணவியர்களும் மிகவும் குறைவு, அவர்கள் வாழ்வாதாரமும் குறைஞ்சிட்டே வருது. அந்த காலகட்டத்துலதான் இன்னைக்கு நாட்டுப்புற மகளிர் இருக்கார்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி பார்த்தோம்னா நாட்டுப்புற மகளிர்லாம் யாரும் வீட்டுல இருந்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அடுத்து அவங்க உழைப்ப நம்ம எல்லாம் உட்காந்து இருந்து சாப்பிட்றவங்களே கிடையாது. காலையில வேலைக்கு போவாங்க, ஈவினிங் வருவாங்க. அந்தி நேரத்துல ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒலை வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுப்பாங்க. இப்படிதான் வாழ்க்கை முறை போயிருக்கு. அவர்கள் தரத்தை உயர்த்துவதற்கு எந்த வழிமுறைகளும் இல்லாத சூழல் தான் இருக்குது. இப்போ எங்க கிராமத்துக்கு பக்கத்து கிராமம் இருக்கு, என்னோட கணவரோட பெரியம்மா ஊரு. அந்த ஊருக்கு போனோம்னா பாத்ரூமு கூட போக முடியாது, இல்லாத கிடையாது. ஒரே ஒரு பொது டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் கோவில் நிலம்னு சொல்லிட்டு சொந்த மாடி வீடுலாம் கட்ட முடியாது. கூரை வீடு சாதா வீடு தான் கட்டலாம். ஏன்னா கோவில் நிலத்துல மாடி வீடு கட்டக்கூடாது, பத்து அடிக்கு கீழே தோண்டக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய வீடு கட்டினா அதிக காங்கிரீட் போடுவாங்க, ரொம்ப தோண்டி எடுக்கணுங்கிறதுனால வீடும் ரொம்ப பெரிய அளவுக்கு கட்ட முடியாது. அந்த மாதிரி வாழ்வாதாரம் இல்லாத சூழல்லாம் இன்னைக்கும் இருக்காங்க. அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் ஊருக்கெல்லாம் போயிட்டு. அந்தந்த கிராமத்துல இதெல்லாம் செய்தி காது வழியா கேட்ட செய்தி கிடையாது. நான் தங்கியிருக்கேன், பல நாள்கள் தங்கியிருந்து அப்பதான் நான் கேட்டேன், நான் ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நம்ம வீட்டை தவிர அடுத்தது கால் வச்சிட்டோம்னா கோவில் நிலம் தான், நம்ம சொந்தமா உரிமை ஒரு ஃப்ரீயா நம்ம இருக்க முடியாது.
அந்த மாதிரி காலகட்டம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பெண்கள் பாடல்கள் பா இசை இந்த பாடல்கள்னு பார்த்தோம்னா நாட்டுப்புற பாடல்களை பாடுறவங்க எல்லாமே முக்கால் வயசு நூத்துக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் சொல்லலாம் பெண்கள் தான். பெண்கள்டேந்து கத்துக்கிறது தான் ஆண்கள் அதிகம். எந்த ஆண்களெல்லாம் இவ்வளோ பாடி நம்ம கேட்கவும் முடியாது. ஏன்னா இவங்கள்ட்டேருந்து கத்துக்கிட்டு மேடையில பாடுவாங்களே ஒழிஞ்சு அவங்க பாடுறது இந்த மேடை நாடகம், அந்த காத்தவராயன் பாட்டு, அந்த மாதிரி நாடகம் மாதிரி உள்ள பாடல்களை தான் பாடுவாங்க. இந்த மாதிரி தாலாட்டு டு ஒப்பாரி வரை உள்ள அம்சங்கள் எல்லாம் பாடுறது பெண்கள் தான். அப்ப பெண்கள் எப்படி எல்லாம் சிறப்பு இருந்திருக்காங்க பழங்காலத்துல, அவங்களே திறமையெல்லாம் இதன் மூலம் நம்ம காணலாம். அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா நாட்டுப்புற கலைஞர் கொல்லங்குடி கருப்பாய் அம்மா, பறவை முனியம்மா, சின்ன பொண்ணு அக்கா, மகிழினி அக்கா, இவங்கெல்லாம் நாட்டுப்புற இசையில ரொம்ப மகுடத்தை சூட்டியவங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுப்புற இசை செவ்விசையை போன்று வளர்ப்பது உங்களை போன்றவர்களின் கையில் நான் கொடுத்து விடுகிறேன். அந்த வளர்ச்சி எப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்ப செவ்விசை எப்படி பல நாடுகளில் எடுத்து அதை வளர்த்து வருகிறார்கள் வளர்த்து வருகிறார்களோ அதே மாதிரி நம்ம நாட்டுப்புற இசையும் வளர்க்க நீங்கள் எல்லாம் முன்வர வேண்டும். தமிழ்நாட்டிலே தமிழின்றி மாத பிற மொழி பாடல்கள்லாம் வளர்ந்து உலகம் ஃபுல்லா சிறந்து வருகிறது. ஆனா தமிழ்நாட்டில் தமிழ் பாடல்கள் தமிழ்நாட்டிலையும் வளரவில்லை, உலகம் எங்கும் வளரவில்லை. அது போல நாட்டுப்புற இசையும், இந்த நாட்டுப்புற இசை எப்படி செவ்விசை மீன்ஸ் கர்நாடக இசைன்னு சொல்றது. அந்த செவ்விசையை எப்படி சாரல் இப்ப ஸ்டார்டிங் பாடத்துல இருந்து இந்த பால பாடத்துல இருந்து எப்படி வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி நாட்டுப்புற இசையும் நம்ம பல கண்ட்ரில வளர்க்கலாம். அதுக்கு நாட்டுப்புற இசை பயின்றவர்களை வைத்து நான் வகுப்பு எடுக்க சொல்லலாம். ஆக இது போன்றதான் வளர்க்க வேண்டும். இதெல்லாம் அழி சாரி ஒரு நிமிஷம். இது போன்றுதான் வளர்த்து எடுக்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் நாட்டுப்புற பாடல்கள்லாம் அழியும் தருவாயில் உள்ளது. பல ராகங்கள், ஒரு தாலாட்டை எடுத்தோம்னா பல வெரைட்டிஸ் தாலாட்டு இருக்கும், பல ராகங்கள்ல இருக்கும். அது மாதிரி கும்மி பாட்டு எடுத்தோம்னா பல வகையான கும்மி பாடல்கள் ஒரு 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 டிஸ்ட்ரிக்டுள்ளே ப வெரைட்டி வெரைட்டியா பார்க்கலாம். ஆக இதெல்லாம் வளர்க்கறது உங்க கையில தான் இருக்கு. நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவித்து நீங்க வளர செய்யுங்கள் என்பது என்னுடைய பேரு ஆவலாக நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த த தருணத்தில். நன்றி.
மிகச் சிறப்பாக அவருடைய நாட்டுப்புற பாடலின் கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துள்ளார். சங்க காலம் முதல் சமகாலம் வரை பெண்கள் நாட்டுப்புற பாடலில் எவ்வாறெல்லாம் பாடியிருக்கிறார்கள் என்று பாடியும் நம்மளுக்கு கருத்து சொல்லி இருக்கிறார். தாலாட்டு என்பது பாட்டு மட்டுமின்றி அது குழந்தைகளுக்கு ஊட்டும் அறிவு என்று கூறியிருக்கிறார். தாலாட்டு பாடல் பாடும் பெண்கள் வருந்தி பாடுற பாட்டு, நடுவ பாட்டு, கேலிப்பாட்டு, அறுவடை பாட்டு, கும்மி பாட்டு என்று பல்வேறு பாடல்களை பாடி நம்மளை நம் அனைவரையும் அசத்தியுள்ளார். அது மட்டுமின்றி நாட்டுப்புற பாடலை வளர்க்க வளர்க்க வேண்டியது சமூக சேவை என்று கூறி ஊக்கமும் அவர்களுக்கு அளித்துள்ளார். நாட்டுப்புற பாடல்களை பெண்களிடமிருந்துதான் ஆண்கள் கற்றுக்கொள்கிறார்கள் என்று கூறி மகளிருக்கு மேலும் சிறப்பு சேர்த்துள்ளார். மிக்க நன்றி முனைவர் புவனேஸ்வரி அவர்கள்.